எனக்கு வந்து husband பாருங்கள் சேட் பண்ணும்போது இந்த மாதிரி திட்டியிருக்காரு, இந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன உன் சம்பளத்தெல்லாம் எனக்கு நீ அனுப்பிவிடு அப்படின்னு அனுப்புன வாய்ஸ் மெசேஜஸ் இருக்கும். இல்லை மாமனார் மாமியார் ஏதாவது வாய்ஸ் மெசேஜஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு வரலாம். இது எல்லாமே இப்போதைக்கு அக்செப்டட் தான். இதை தாண்டி அடிச்சிருந்தாரு, காயப்படுத்தியிருந்தாரு, அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்னா, நிறைய கேஸில் எனக்கு ஒரு கேஸ்லலாம் அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க அடிச்சிருப்பாரு, அவங்களுக்கு வந்து காயமாயிருக்கும். பட் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, வேற ஒரு ரீசன் சொல்லியிருப்பாங்க. husband அடித்ததுனால காயம்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. சார் இடிச்சுக்கிட்டேன் தெரியாமல், இல்லை தவறி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் ரீசன் அவங்க என்ன சொல்லியிருந்தாலும் அந்த மாதிரி அவங்க எடுத்துக்கிட்ட ட்ரீட்மெண்ட்ஸ், அதுக்காக ஏற்பட்ட ஒரு அது ஏஆர் ரிப்போர்ட் மாதிரி ஏதாவது இருந்தால் இது எல்லாமும் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஆர் அதர்வைஸ் ஃபினான்ஷியல் அப்யூசஸ் இருந்தால், என்னோட சம்பளத்தை எல்லாம் மாதம் மாதம் நான் அவர் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டேன், இல்லை என் மாமனார் மாமியாருக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா உங்களோட டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும், அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது எவிடன்சஸ் இருந்தால் அதெல்லாம் கொடுக்கலாம். இது எல்லாமே நம்ம கொடுக்கலாம். இதெல்லாம் எவிடன்ஸாக இருக்க போகுதா என்னங்கிறது வந்து ஃப்யூச்சரில் நம்ம கேசஸ் எப்படி கன்சிடர் பண்ண போகிறோங்கிறத வச்சு தான். ஸோ என்ன த்ரெட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க எவிடன்சஸ் கொடுக்கணும். லைக் எமோஷ்னல் த்ரெட் அப்படின்னாங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னை வந்து இவங்களை போய் பார்க்கக்கூடாதுன்னு என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டாரு, இவங்கக்கிட்ட பேசக்கூடாதுன்னு என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டாரு, என் அம்மா அப்பா வீட்டுக்கு போகவே கூடாதுன்னு சொன்னார், என் அக்கா தங்கச்சிங்க கூட பேசவே கூடாதுன்னு சொன்னார், இதெல்லாம் எமோஷ்னல் அபியூஸ். ஆர் அதர்வைஸ் நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரியான எமோஷ்னல் அபியூசஸ் இருக்குது அப்படின்னா இதுக்கெல்லாம் பெரிய எவிடன்ஸ் நீங்கள் வச்சிருக்க முடியாது. அதுக்கெல்லாம் நீங்கள் ஓரல் எவிடன்ஸ் கொடுப்பீங்க. இப்போ கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் வெறும் டாக்குமெண்ட் மட்டும் கிடையாது, அங்கே சீஃப் எக்ஸாமினேஷன், கிராஸ் எக்ஸாமினேஷன்ஸஸ்லாம் இருக்குது. ஸோ கோர்ட்டில் நீங்கள் ஓரலாக உங்களோட வாக்குமூலத்தை கொடுப்பீங்க. என்னென்ன உங்களால் ரெக்கார்டாக கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் ரெக்கார்டாக கொடுக்கலாம். ரெக்கார்டாக கொடுக்க முடியாததுக்கு நீங்கள் ஓரல் எவிடன்ஸாக நீங்கள் டெப்போஸ் பண்ணலாம் கோர்ட்டில்.